வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
காதல் அழகிய பிழை - அத்தியாயம் நான்கு. அன்று ஞாயிற்றுக்கிழமை. கையில்லாத டி ஷர்ட், டிராக் சகிதம் ஜாகிங் செய்து கொண்டிருந்தான் யுகேந்திரன். காலை வேளை. சுற்றிலும் ஆரோகணித்திருந்த மலைமுகடுகளின் மேல் பனி போர்வையாய் போர்த்தியிருந்தது. சில்லென்று உடலை ஊடுருவும் குளிர்தான். ஆனால் அங்கேயே பிறந்து வளர்ந்தவர்களுக்கு அது பழகியிருந்தது. அந்த குளிர் அவனை எந்தவிதத்திலும் பாதிக்கவில்லை. ஓடிக்கொண்டிருந்தவனின் மேல் பந்தொன்று வந்து விழுந்தது. யாருடா அது? சட்டென்று நின்று அவன் திரும்பி பார்க்க கெஸ்ட் ஹவுஸ் வாசலில் நின்றபடி திருதிருவென விழித்து கொண்டிருந்தான் உதய். ஸ்வெட்டரும் குல்லாவும் அணிந்தபடி அந்த குண்டு கண்களை உருட்டி உருட்டி அவன் பார்த்த விதம் அப்படியே அள்ளிக்கொள்ளத்தான் தோன்றியது. பந்தை கையில் எடுத்தவன் ஒற்றை விரலை அசைத்து அவனை வாவென்று அழைக்க அணிந்திருந்த ஸ்வெட்டரை திருகியபடியே மெல்ல மெல்ல நடந்து வந்தது அந்த குட்டி கவிதை. சாரி அங்கிள், தெரியாம பட்டுடுச்சு. உதய் மன்னிப்பு கேட்க குழந்தையின் உயரத்திற்கு மண்டியிட்டு அமர்ந்தவன் ஒன்றும் பேசாமல் தன் கன்னத்தை திருப்பி காட்டினான். தன் பிஞ்சு உதடுகளால் அவனது முரட்டு கன்னத்தில் முத்தம் வைத்தது அந்த கவிதை. சடாரென்று யுகேந்திரனுக்குள் ஒரு மாற்றம். என்ன இது? அவனால் தனக்குள் தோன்றும் உணர்வுகளை புரிந்து கொள்ளவே முடியவில்லை. தலையை உலுக்கி அந்த உணர்வுகளிலிருந்து மீண்டு வந்தவன், இவ்வளவு காலையிலேயே விளையாட வந்துட்ட, தூக்கம் வரலையா என்று வினவினான். எனக்கு பாஸ்கெட் பால்னா ரொம்ப பிடிக்கும். நகுல் அப்பா தான் பால் வாங்கி தந்தாங்க, அதுதான் விளையாட வந்துட்டேன். தலையை ஆட்டி ஆட்டி அந்த குட்டி வாண்டு பேச, ஓ அப்படிங்களா, நான் வேணும்னா உங்களுக்கு பாஸ்கெட் பால் விளையாட சொல்லித் தரட்டுமா? அவனும் தலையை உருட்டினான். வாவ், உங்களுக்கு விளையாட தெரியுமா அங்கிள்? அவனுக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. ஓ நல்லா தெரியுமே, பாஸ்கெட் பால் சாம்பியன் நான், அங்கே பாரு என்றவன் கூடைப்பந்து விளையாடுவதற்காக மாட்டி வைக்கப்பட்டிருந்த வலையை சுட்டிக்காட்ட கைத்தட்டி கொண்டு குதிக்கவே ஆரம்பித்து விட்டான் உதய். ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்கும் சொல்லித் தர்றீங்களா? அவன் கன்னத்தை பிடித்து கொண்டு அந்த சின்ன குட்டி கெஞ்ச அந்த தளிர்கரங்களின் ஸ்பரிசத்தில் ஒரு கணம் விழிகளை மூடிக்கொண்டான் யுகேன். என் பட்டுக்குட்டிக்கு சொல்லித்தராமலா? தாராளமாக சொல்லித்தரேன். திருப்பி கொஞ்சியவன் அவன் கையிலிருந்த பந்தை வாங்கி சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்து விட்டான். கூடைப்பந்து என்றால் உதய்க்கு உயிர். அவனுக்கு மட்டுமல்ல, யுகேந்திரனுமே ஆசை ஆசையாக கற்றுக்கொண்ட விளையாட்டு அது. தன்னை போலவே அந்த குட்டி வாண்டும் ஆர்வமாயிருக்க மகிழ்ச்சியுடன் கற்றுக் கொடுக்க ஆரம்பித்து விட்டான். பெரும் ஆர்வத்துடன் அவன் சொல்வதையெல்லாம் கற்பூரமாக பிடித்து கொண்டான் உதய். அவன் உயரத்திற்கு தகுந்தவாறு கூடைப்பந்தின் வலையினுடைய உயரத்தை குறைத்து வைத்தான். ஆதவன் மெல்ல மெல்ல உதிக்க ஆரம்பிக்க பனிக்கூட்டங்கள் களைய ஆரம்பித்தன. இன்னைக்கு போதும். தோட்டத்தின் புல்வெளியிலேயே யுகேந்திரன் அமர, ஷப்பா மூச்சு வாங்க அவன் அருகே வந்து சாய்ந்து கொண்டான் உதய். இருவரும் மூச்சு வாங்கியபடியே ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டனர். வாவ் அங்கிள், இதே மாதிரி ஆர்ம்ஸ் எனக்கும் வருமா? முறுக்கேறிய அவன் புஜங்களை ஆசையாய் தொட்டு பார்த்தவன் தன் கைகளையும் மடக்கி உதட்டை பிதுக்கினான். இதே மாதிரி உனக்கும் வரும். ஆனால் அதுக்கு நீ இன்னும் கொஞ்சம் பெரிய பையனாகணும். ம் ம் தலையாட்டி கேட்டுக்கொண்டவனின் பாவனையில் யுகேந்திரனுக்கு சிரிப்புதான் வந்தது. சரி, எங்க வீட்டுக்கு வர்றையா? அம்மா கிட்ட கேட்டு சொல்லட்டுமா? ம் அம்மா கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு வாங்க. அங்கிள் வீட்டில் தான் இருப்பேன், ஓகேவா? இருவரும் விடைபெற்று பிரிந்து நடந்தனர். எப்படியோ தாயிடம் அனுமதி வாங்கி யுகேந்திரனின் வீட்டுக்கு ஓடிவிட்டான் உதய். யுகேன் அங்கிள் கத்தியபடியே வந்தவனை சோபாவில் அமர்ந்திருந்த சிவகாமி அம்மாள் யோசனையுடன் பார்த்தார். மாடியிலிருந்து இறங்கி வந்து கொண்டிருந்த யுகேந்திரனை கண்டதும் ஓடிப்போய் அவன் கால்களை கட்டிக்கொண்டான். குழந்தையை அள்ளி எடுத்து தலைக்கு மேலே போட்டு பிடிக்க கிலுக்கிச் சிரித்தான் உதய். இந்த காட்சியை சிறு புன்னகையுடன் பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தார் அவனது அன்னை. இந்நேரம் திருமணம் ஆகியிருந்தால் இவனுக்கும் ஒரு குழந்தை இருந்திருக்கும். அவரால் எண்ணாமல் இருக்க முடியவில்லை. வயது முப்பதாகிறது. எப்பொழுது திருமண பேச்சை எடுத்தாலும் அவனிடம் இருந்து வருவது அழுத்தமான அமைதி மட்டுமே. முகம் இறுக அவ்விடத்தை விட்டு அகன்று விடுவான். அவரும் எவ்வளவோ வகையில் விசாரித்து பார்த்து விட்டார்தான். யாராவது பொண்ணை காதலித்தால் கூட பரவாயில்லை சொல்லு என்றும் சொல்லிவிட்டார். கல்லுளி மங்கனாக ஒன்றும் பேசாமல் அகன்று விடுவான். யுகேன் அங்கிள், உங்க வீடு ரொம்ப பெருசா இருக்குது. கண்களையும் கைகளையும் அகல விரித்த அவன் கூற சோபாவில் அமர்ந்திருந்த சிவகாமி அம்மாள் சிரித்தார். திரும்பி அவரை பார்த்தவன், அவங்கதான் உங்க அம்மாவா என்று யுகேந்திரனிடம் விசாரித்தான். ஆமா அவன் தலையாட்ட அவன் கைகளிலிருந்து நழுவி இறங்கியவன் ஹாய் பாட்டி என்றபடி அவர் அருகே ஓடினான். வாங்க, குட்டி பையன் பேர் என்ன? தன்னருகே வந்து நின்றவனின் கன்னம் பிடித்து கொஞ்சியவர் வினவ, உதயேந்திரன் அழகாய் பதில் சொன்னது அந்த வாண்டு. ஏன் காலை நீட்டி வச்சு உட்கார்ந்திருக்கீங்க, கால் வலிக்குதா? காலுக்கு எண்ணெய் தடவி டீப்பாய் மேல் நீட்டி வைத்து அமர்ந்திருந்தவரை பார்த்து வினவினான். ஆமாம்டா கண்ணா, பாட்டிக்கு அடிக்கடி மூட்டு வலி வரும், அதனால்தான் எண்ணெய் பூசி வச்சிருக்கிறேன் அவர் கூற தன் குட்டி உதடுகளை குவித்து அவரது காலில் ஊதிவிட்டவன், இனி சரியா போயிடும் பாட்டி என்றான். அட ஆமாம், வலி பறந்து போயிடுச்சு. அவனுக்கு தகுந்த மாதிரி பேச்சு கொடுத்து விளையாடியவரை அந்த குழந்தைக்கு மிகவும் பிடித்துவிட்டது. சில நிமிடங்களிலேயே அந்த வீட்டில் ஒருவனாக மாறிவிட்டான் உதய். அன்று மட்டுமல்ல, தினமும் இது தொடர்கதையானது. யுகேந்திரனுடன் சேர்ந்து கூடைப்பந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அவன் காலை நேரமாக எழுந்து தோட்டத்திற்கு ஓடி வந்து விடுவான். யுகேந்திரனும் உதயேந்திரனுமாக மட்டுமே செலவழிக்கும் அந்த நேரம் அவர்களுக்குள் ஒரு ஆழமான பிணைப்பை ஏற்படுத்திவிட்டது. ஒரு நாள் பார்க்காவிட்டாலும் யுகேன் அங்கிள் எங்கே என்று தேடும் அளவிற்கு அவன் வந்து நின்றான். அதேபோல் மாலை பள்ளி முடிந்து வந்தவுடன் சிவகாமி பாட்டியை சென்று பார்த்து வராமல் அவனுக்கு நாளே முடியாது. அவரும் அவன் வரும் நேரத்தை கணித்து ஏதாவது ஒரு சிற்றுண்டியுடன் காத்திருப்பார்.
அவர் கூறும் கதைகளை கேட்டபடி மாலை சிற்றுண்டியை கொறிப்பது உதய்க்கு மிகவும் பிடித்தமான ஒன்றாக மாறிவிட்டது. மயூரிக்குத்தான் அவர்களை தொந்தரவு செய்கிறோமோ என்று சங்கடமாக இருந்தது. யுகேந்திரனிடம் கூறினால், அவன் வரட்டும் மயூரி, அவன் கூட சேர்ந்து நானும் என்ஜாய் பண்ணிட்டு தான் இருக்கிறேன் என்று கூறி வாயை அடைத்து விட்டான். சிவகாமி அம்மாளுக்கு தொந்தரவாக இருக்குமோ என்று இவள் ஒரு நாள் மாலை யுகேந்திரன் வீட்டுக்கு அனுப்பாமல் விட்டுவிட்டாள். சிறிது நேரத்திலேயே அங்கு வீடு வேலை செய்யும் பெண், குட்டி பையனை கூட்டிட்டு வர சொல்லி பெரியம்மா அனுப்பினாங்கம்மா என்று வந்துவிட்டாள். குஷி போட்டுக்கொண்டு கிளம்பிவிட்டான் உதய். அன்றிலிருந்து மயூரி அவனை தடுப்பதில்லை. அமைதியாக அவர்களுடன் பழகுவதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். அன்றும் அப்படித்தான். ஞாயிற்றுக்கிழமை வேறா, சொல்லவே வேண்டியதில்லை. காலையிலிருந்து இரவு வரை உதய் குடியிருப்பது யுகேந்திரனின் வீட்டில்தான். மயூ, உதய் கூட்டிட்டு வா, சாப்பிடலாம். மதிய உணவு நேரமாகவும் நகுல் மயூரியிடம் கூறினான். அன்று வேறு உதய்க்கு பிடித்த மீன் வறுவல். எப்பொழுதுமே மீனில் இருக்கும் முட்களை நகுல்தான் பக்குவமாக எடுத்து அவனுக்கு ஊட்டி விடுவான். எனவேதான் மீன் வறுவல் என்றதும் பையனை அழைத்து வரச் சொன்னான். மகனை அழைப்பதற்காக யுகேந்திரனின் வீட்டுக்கு சென்றாள் மயூரி. இதுநாள் வரை அவள் உள்ளே நுழைந்ததில்லை. சாவி வாங்க முதல் நாள் வந்ததோடு சரி, அப்பொழுதும் வாசலோடு தான் திரும்பியிருந்தாள். இப்பொழுது மகனை அழைக்க வேண்டும் என்பதற்காக தயக்கத்துடன் தான் உள்ளே நுழைந்தாள். உள்ளே நுழைந்தவள் தான் கண்ட காட்சியில் அதிர்ந்து போனவளாய் அப்படியே நின்றுவிட்டாள். சோபாவில் உதயும் சிவகாமி அம்மாளும் அமர்ந்திருக்க, உதயின் காலடியில் கீழே தரையில் யுகேன் அமர்ந்திருந்தான். பெரிய மனிதன் தோரணையில் உதய் எதையோ கைகளை ஆட்டி ஆட்டி பேசிக் கொண்டிருக்க, கீழே அமர்ந்திருந்த யுகேன் அண்ணாந்து அவனை பார்த்தபடி கொஞ்சிக் கொண்டிருந்தான். இருவரையும் புன்னகையுடன் ரசித்தபடி சிவகாமி அம்மாள் உதயை அணைத்தபடி உட்கார்ந்திருந்தார். ஒரு ரம்மியமான குடும்ப சூழலை அந்த காட்சி தோற்றுவித்தது. ஏதோ ஒரு வகையான உணர்வு வந்து அவளின் அடிநெஞ்சை தாக்க அப்படியே நின்று விட்டாள் மயூரி. வாமா, ஏன் அங்கேயே நின்னுட்ட? யுகேந்திரனின் அன்னை அழைக்க மற்ற இருவரின் பார்வையும் வாசலை நோக்கி பாய்ந்தது. ஹை அம்மா! உதய் குதூகலிக்க ஒரு வரவேற்பான புன்னகையுடன் அப்படியே அமர்ந்திருந்தான் யுகேந்திரன். உதயை உதயை கூட்டிட்டு போகலாம்னு வந்தேன்மா, அவன் சாப்பிட்ற நேரமாச்சு சிவகாமி அம்மாளிடம் கூறியவள் உதயிடம் திரும்பி உதய் கம் என்றழைக்க அவனோ, நான் இங்கேயே சாப்பிட்டுட்டேன் மம்மி, யுகேன் அங்கிள் எனக்காக மீன் சமைச்சு கொடுத்தாரு அவன் கூற ஒரு அதிர்வுடன் யுகேந்திரனை பார்த்தாள் மயூரி. தொழிலுலகத்தில் அவன் இருக்கும் நிலை என்ன, அவனது கண்டிப்பு என்ன? அப்பேற்பட்டவன் தன் மகனுக்காக மீன் சமைத்து கொடுத்தானா? சிறு பிரமிப்புடன் அவள் பார்வை அவன் மேல் விழுந்தது. உதய் மீன் பிடிக்கும்னு சொன்னானா, அதுதான் அவனுக்காக சமைச்சேன். அவன் சாப்பிட்டுட்டான், நீங்க போய் சாப்பிடுங்க. நீங்க சமைப்பீங்களா? அவள் பட்டென்று கேட்டுவிட்டாள். சிவகாமி அம்மாள் சிரித்தார். அவனுக்கு சமைக்க தெரியாத ஐட்டமே இல்லைம்மா, நல்லா சமைப்பான்.
ஓ. உதட்டை பிதுக்கியவள் உதயிடம் திரும்பி, உதய் வா போகலாம், நகுலப்பா உன்னை கூப்பிட்டாரு என்றாள். இல்லம்மா, நான் இங்கேயே இருக்கிறேன். யுகேன் அங்கிள் இன்னைக்கு என்னை வெளியில கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரு. கீழே அமர்ந்திருந்த யுகேந்திரனின் கழுத்தை கட்டிக்கொண்டான் அவன். மயூரியினால் கண்டிக்கவும் முடியவில்லை. சங்கடத்துடன் நின்றவளை கண்டவன் என்ன நினைத்தானோ? குழந்தையிடம் திரும்பி, உதய் கண்ணா, நாம இன்னொரு நாளைக்கு வெளியில போகலாம். இப்போ அம்மா கிட்ட போ, அப்பா உன்னை தேடுறாங்களாம். மென்மையாய் அவன் எடுத்து கூற, ஓகே அங்கிள், ஆனா கண்டிப்பா என்னை கூட்டிட்டு போகணும். செல்ல கட்டளையுடன் கிளம்பிவிட்டான். ஒரு புன்னகை உதிர்த்துவிட்டு அவளும் கிளம்பிவிட்டாள். தொடரும்.